அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நிறைய பேர் இந்த ஃபோன் வச்சுருக்காங்க. நிறைய பேர் எல்லோரும் ஆல்மோஸ்ட் ஃபோன் வச்சுருக்கோம். அதுக்கு கவர் ஒரு மேட்ரு. அந்த கவரில் பார்த்தீங்கன்னா திறந்து மூடுற மாதிரி இருக்குது. அதாவது ஃபோன் வந்துன்னா அந்த கவர் அப்படி திறந்து அப்படியே ஸ்வைப் பண்ணுவாங்க, உடனே எடுத்து பேசுவாங்க. அது போல் நிறைய பேர் நான் பார்க்குறேன். அதில் குறிப்பிட்ட மக்கள் பார்த்திங்கன்னா visiting card, Aadhaar card, PAN card, A T M card, credit card, எல்லா கார்டையும் அதில் வச்சுருக்காங்க. இபி கார்டு, அப்புறம் வந்து loan card, cycle stand card, எல்லா கார்டையும் சொல்லி வச்சுருக்காங்க. ஒரு ஒரு முறை ஃபோன் எடுக்கும்போது அந்த வெயிட்டோட தான் அவங்க எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய முட்டாள்தனம், எவ்வளோ பெரிய மடத்தனம். நாம் அதை பண்ணலாமா? நான் பேனாக்கே மூடி போட்டு எழுதக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஆள். அப்போ இதை நான் எந்த அளவுக்கு கண்டிப்பேன்? ஸோ நீங்களும் நானும் அதை பண்ணக்கூடாது, அவ்வளோதான். ரெண்டாவது விஷயம் வந்து, ஆக்சுவலாக இன்றைக்கி நான் வாக் வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வரேன். வந்த உடனே என் நண்பர் ஒரு கூப்பிட்டா, அவர் ரொம்ப ரேர். அதாவது என் லைஃப்லேயே ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் நாலு வாட்டி அஞ்சு வாட்டி பேசியிருப்பார் என்கிட்ட. என்னடா இவன் கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறேன். அப்போ சொக்கா எங்கே இருக்கேன்னு, நான் மாதிரி சென்னையில் இருக்கேன் அப்படின்னோடனே, சொக்கா இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் வந்து OnamFestival ஸ்டார்ட் பண்ணுறோம், நீ சுவாமிஜியோடைய வந்து நீ லஞ்சுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த ஸ்கூல் என்னென்னா சின்மயா வித்யாலயம்னு சொல்லிட்டு டெய்லர்ஸ் ரோட்டில் இருக்குது, கீழ்ப்பாக்கில். எனக்கு அந்த ஸ்கூலில் அங்கே அங்கே ஸ்கூல் இருக்குன்னு தெரியும், அங்கே எங்கே ஸ்கூல் இருக்குன்னுலாம் தெரியாது. அப்போது நான் ஷோராக வரேன், நான் ஒரு டுவெல் ஓ கிளாக் நீ வரணும்னு சொன்னேன். டுவெல்ல டுவெல் தேர்ட்டி டு ஒன்னுக்குள்ளே வரேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே போல் ஷார்ப்பாக ஒன் ஓ கிளாக் போனேன். ஆக்சுவலாக வந்து என்னோடய ஃப்ரெண்ட் வந்து அவர் அவர் பேர் வந்து ஜெய்சங்கர் உன்னித்தன்னு சொல்லிட்டு என்னுடைய காலேஜ் ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ரொம்ப பெரிய தொழிலதிபர், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ்லாம் நடத்திட்டுருக்காரு. அவர் வந்து ஹானரி கரஸ்பாண்டன்ட் அந்த சின்மயா ஸ்கூலுக்கு. அவங்க ஜெய்சங்கர் உன்னித்தன் அப்பாலாம் வந்து ஃபவுண்டர் ட்ரஸ்டீஸ் ஃபார் இந்த சின்மயா குரூப் எல்லாத்துக்குமே. ரொம்ப நேர்மையான சிஸ்டமேட்டிக் சின்சியர் ஒரு பர்சனாலிட்டி. கார் உள்ளே போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அந்த கொடுத்த கூகுள் லொக்கேஷன் வந்து கொஞ்சம் other side of the school காமிச்சிது. அப்புறம் அதை சுற்றி சுற்றி நாலு பேர்கிட்ட கேட்டு அவன் you turn இதெல்லாம் சொல்லிவிட்டு ஒரு ப அஞ்சு நிமிஷம் லேட்டாக போனால் கூட சம அந்த டைம்குள்ளே போயிட்டேன்.
போனால் கேட்டில், சார் நீங்கள் சொக்கலிங்கம் சாரா? ஆமாங்க. உடனே அங்கே ஒரு நாலு மிஸ்ஸு நின்றுட்டு இருந்தாங்க. சார் ஆண்டாள் சொக்கலிங்கம்மா? ஆமாங்க. உடனே எனக்கு கூச்சமாக போச்சு. நான் எப்போதும் அந்த காரில் போகும்போது செருப்பை காட்டிட்டு தான் உட்காருவேன். உடனே செருப்பை தூக்கி அங்கே வெளியில் போட்டு அவங்க முன்னாடி செருப்பை மாட்டிக்கிட்டு அப்புறம் போகும்போது அங்கே பார்த்தா சுவாமிஜி இருந்தாங்க. அவங்க வந்து சுவாமி மித்ரானந்தாஜின்னு சொல்லிட்டு சின்மையாவோட சென்னை ஹெட்டு. அப்புறம் அவங்களோட பிளெஸிங் வாங்கிட்டு எனக்கு ரொம்ப கூச்சமாக இருந்தது. அங்கே பார்த்தா ஒரு ஹால் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே ஒரு இரநூறு பேருக்கு மேலே வந்து உட்காந்துருக்காங்க பெண்கள். அந்த கேரளா ஸ்டைலில் முண்டா அதை கட்டிட்டு உட்காந்துருக்காங்க. எல்லாம் அந்த ஸ்கூல் ஸ்டாஃப், டீச்சர்ஸு, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே அங்கே உட்காந்துருக்காங்க. அப்புறம் சுவாமிஜி வந்து சுவாமி சின்மயா அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்த பூ போட்டாங்க. அப்புறம் என் ஃப்ரெண்டு போட்டார். அப்புறம் நான் என்ன போட சொன்னாங்க, நானும் போட்டு. எனக்கு ரொம்ப கூச்சமாக இருந்தது. இது இது மாதிரி எனக்கு ஒரு ஒரு அனுபவம் இல்லை. அப்புறம் எனக்கு வந்து என்னென்னா, நான் இது சொல்கிறதுக்கு ரீசன் இருக்குது. ஓணம் சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். நான் கே ஏற்கனவே கேரளாவில் ரெண்டு மூணு வாட்டி ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டதுனால அந்த இந்த ஓணம் ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு பதினாறு டிஷ் இருக்கும். சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா கூட அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அவங்களுடைய ஃபுட்டு. அப்போ நான் எதேச்சும் அந்த ஓணம்னு நேற்றோ முந்தானத்தோ நான் டிவிலேயோ ஏதோ ஒரு சம்திங் அதை கிராஸ் பண்ணி வந்தேன். சம்மர் எவனும் சோறே போட மாட்டான். நம்ம எவ்வளோ கேரளாக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானுங்க, ஒரு பையிலும் வந்து அதை போடலையே. ஏன்னா நான் அந்த நான் நான்வெஜ் சாப்பிட்டப்போ ஓ இந்த முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸு, கிறிஸ்டின் ஃப்ரெண்ட்ஸு, இந்த அவங்க இயேசு கிறிஸ்துக்கு ஏதாவது கிறிஸ்மஸுக்கு ஒரு பையனும் வந்து கேக் வாங்கி கொடுத்து கிடையாது, ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்து கிடையாது முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸு. அப்படி தான் போல் இருக்கு இந்த கேரளா ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி அந்த ஃபுட்டு அங்கே எல்லாம் போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சிச்சு இது வந்து அது ஓணம் ஃபுட்டு தான் இன்றைக்கி அப்படின்ட்டு. ம பயங்கர மகிழ்ச்சி. அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் வந்து வழக்கம் போல் கார்னரில் உட்கார வந்தேன். இல்லை இல்லை நீங்கள் சுவாமிஜி பக்கத்து தான் உட்காரணுன்ட்டான் என் ஃப்ரெண்டை. அவர் கூட உட்காந்தா நம்மளால் ஃப்ரீயாக சாப்பிட முடியாதுல்ல. அதனால் அப்படியே ரொம்ப பவ்யமாக உட்காந்து அங்கே போட்டதை சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்தாச்சு. ரெண்டு விஷயம். ஒன்று, இது ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் எனக்கு. என் நண்பர் என்னை கூப்பிட்டு அவங்க ஸ்கூலுக்கு கூப்பிட்டு ஒரு சாப்பிட கூப்பிட்டது, அது சுவாமிஜியோட உட்காந்து சாப்பிட்டது செகண்ட் டைம் நான் பண்ண இது நடக்குது. அப்புறம் ரெண்டு மூணு விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சுவாமிஜி அட்வைஸ் பண்ணாங்க. நான் ஷுவராக பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதாவது இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஒரு பக்கம் இதெல்லாம் நல்லது நடந்ததுன்னா கூட, நேற்றும் முந்தானத்தை நினைக்கிற விஷயம் ஓணம் சோ சோறு ஒரு பையனை நம்மளை சாப்பிட கூப்பிடலன்னு நினச்சேன். இன்னைக்கு கிடச்சது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதான் பிரபஞ்சத்துடைய உச்சக்கட்ட நான் சொல்கிறது என்ன வார்த்தைகளே இல்லை. அது பிரபஞ்சம் எப்படிலாம் நம்மகிட்ட பேசுது பாருங்கள். ஸோ அந்த பிரபஞ்சத்திற்கு, அதாவது என்னுடைய தாய் ஆண்டாளுக்கு என் மனமார்ந்த நன்றி. மூன்றாவது விஷயம் வந்து வாழ்க்கையில் மூணு பேர்கிட்ட வந்து அட்வைஸ் கேட்கக்கூடாதுன்னு நான் வச்சுருக்கேன். ஒன்று வந்து ஒரு எப்போ பார்த்தாலும் நான் எதாவது சொன்னால் அதுக்கு எதிர்கருத்து சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது ஆள் வந்து நாம் ஒரு கருத்து சொன்னால் அதுக்கு நே டைரக்ட் ஆப்போசிட் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா ஐம்பது பேர் நூறு பேர் வச்சு பண்ணணும். ஃபஸ்ட்டு சர்க்கிள் நம்ம ஃபேமிலி சர்க்கிள் லிமிட்டடாக ஒரு பத்து பதினஞ்சு ஃப்ரெண்ட்ஸு, வேறு யாரும் வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன்னா அதை வந்து ஒரு டெஸ்டினேஷன் வெட்டிங் மாதிரி பண்ணணும்னு சொன்னால், இல்லை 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 மண்டபம் எடுத்து பண்ணணும், இது எதுக்கு கொட்டா கிட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ஏன் வந்து கூப்பிட்றோம், நான் ஐநூறு ஆயிரம் பேர் கூப்பிடுவோம், அவங்களுக்கு தெரியாது, நம்மளோட பலம் தெரியாது, நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து தெரியாது. ஸோ இது போல் பேசக்கூடிய ஆட்கள். மூணாவது வந்து பேச்சுக்கு பேசக்கூடிய ஆட்கள். அதாவது வந்து நம்ம ஒரு கேள்வி கேட்கப்படும், நம்ம பதில் சொல்லுவோம், அந்த பதிலை கிரகிக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்க அடுத்த கேள்வி ரெடி ஆகிடுவாங்க. இது போன்ற ஆட்கள்கிட்ட நான் பேசுறதில்ல. நீங்களும் இது போன்ற ஆட்கள்கிட்ட கவனமாக இருங்க. நான் இன்ஃபேக்ட் ஏன் இல்லை என்னோடய பர்சனல் லைஃப்பில் நான் சொல்லியிருக்கேன், ஒரு சில விஷயங்களை என்னுடைய அம்மாக்கிட்ட, என் மாமனார்கிட்ட, மாமனார்னா ஒய்ஃபோட சொந்த அப்பா, அதாவது ஒய்ஃபுக்கு அம்மா, அவங்க அம்மாவோட கணவர் தான் அவங்க அந்த மாமனார், அவர்கிட்ட. மூணாவது அவங்க வீட்டுக்கு ஒரு மருமக வந்திருக்கா, அவருக்கு வந்து வாய் சின்னுண்டு, ஆனால் அது வந்து பேசுனா அது காது வரைக்கும் நீளும், அது மாதிரி ஒருத்தர் இருக்காங்க வந்து வீட்டில். இந்த மூணு பேர்கிட்ட மட்டும் எதுவும் பேசக்கூடாது. ஏன்னா என்னன்னே தெரியாது அந்த பொண்ணுக்கெலாம். ஏதாவது ஒரு விஷயம் பேசினா அவள் ஒரு கருத்து சொல்லுவாள். உங்கள் வீடு கட்டினா எதுக்கு இவ்வளோ பெரிய வீடை கட்டணும், ஏன் சின்னதாக கட்டக்கூடாதா, ஏன் என் ரூம் இவ்வளோ பெருசு, ஏன் வந்து இங்கே போய் கட்டணும், டவுனில் கட்டி வாடகைக்கு இல்லாமல். சரி, என்னுடைய வாழ்க்கையை நான் வாழணுன்றது வந்து நான் சம்பாதிச்ச காசு, நான் ஏர்ன் பண்ண காசு, நான் அதுக்கு பின்னாடி வேர்வையும் ரத்தமும் தோஞ்சிருக்கால, எனக்கு அது உரிமை இல்லை அப்படின்றது வந்து சொல்கிறத விட இவங்க அந்த உரிமையை எடுக்கிறாங்கன்றது வந்து நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். ஸோ நீங்கள் இது போன்ற இடத்துலலாம் கவனமாக இருங்க. இந்த இது போல் விஷயத்தை நான் கடந்து வந்திருக்கேன். என்னோடய அம்மா ஏன் சொல்கிறேன்னா, அவங்களுக்கு அவங்க பையன் நல்லா வந்துட்டான் அப்படின்ற ஒரு விஷயத்தில் என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் எக்ஸ்ட்ரா பேச்சு தேவையில்லாத இடங்கள்ல. இன்ஃபேக்ட் எங்கள் அம்மா நம்பர்லாம் ரெண்டு மூணு பேர் இந்த ஆண்டாள் குரூப்பில் வாங்கினாங்க. உடனே பையன்கிட்ட சொன்னேன், உடனே ஐஃபோனை வாங்கி கொடுத்து அந்த நம்பரை வந்து அந்த ஃபோனையே வந்து என் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க கொடுத்துட்டு புது சிம் கார்டை போட்டு கொடுத்துட்டாங்க. ரெண்டு மூணு பேர் கூட கேட்டாங்க அம்மா நம்பர் கொடுங்கன்ட்டு. தயவுசெய்து எங்கள் அம்மா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, உங்களுக்கு என்ன, உங்களுக்கும் எனக்கு தான் வந்து வாய்க்கால் வரப்பு பஞ்சாயத்துனா, ஏன் எங்கள் அம்மாக்கிட்ட போய் பேசணும், எங்கள் அம்மாவுக்கு தெரியாது, அப்புறம் எல்லாத்தையும் பேசுகிறோன்னா ஏஜ் இருக்கு இல்லையா. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ஏஜ்டு பீப்புள் இப்படி இருக்காங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி எங்கள் மாமனார்ட்டில் ஒரு பொண்ணு இருக்கு பார்த்தீங்களா, அது போல் ஆட்கள்லாம் வந்து நீங்கள் வந்து எதுக்குன்னா எப்படி சொல்கிறது, உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, பேசுறதுக்கு ஆள் வேணும். இப்போ நம்ம ஏதாவது ஒரு ரேடியோ போட்டு பாட்டு கேட்குற மாதிரி ஏதாவது சம்மந்தம்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அது போல் உங்களுக்கு யாராவது ஆள் தேவைப்படுதுன்னா அது போல் ஆளை வச்சுக்கலாம் ஒழிய எந்த கான்செப்ட்ஸையும் வந்து இது போன்ற ஆட்கள்கிட்ட பேசக்கூடாது. இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஸோ கவனம் இருக்கட்டும். நாலாவது விஷயம் வந்து, நேற்று எனக்கு ஒரு ஒரு வாடிக்கையாளர், நான் ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு பெண்மணி, அவங்க வந்து கொங்கு மண்டலத்தில் ஒரு மெஜாரிட்டி கம்யூனிட்டி. அந்த அம்மா எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்க. என்னென்னா, ஒரு ஆடியோ மெசேஜ். ஒரு ஜோசியரை பார்க்குறாங்க. அந்த ஜோசியர் வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறாரு, பையனுக்கு விருப்பப்பட்ட இடத்துல கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, கம்யூனிட்டி வேறு அப்படின்னா. கம்யூனிட்டியா கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி அவர் திட்டுறாரு. ரெண்டாவது வந்து கம்யூனிட்டின்னு சொல்லும்போது, பையன் ஆசைப்பட்டதான் நடக்குமா, அவன் ஆசைப்பட்டதை பண்ணு, சொந்தக்காரன்லாம் ஒருத்தனும் வரமாட்டான், என் சொந்தங்கள் எல்லாம் என்னை விட்டு போயிடுவாங்க, என்னை ஒதுக்கி வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த அதில் அவங்க பேச்சுவார்த்தையை அப்படி ரெக்கார்ட் பண்ணி எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அப்படி நான் சொல்கிறது என்னென்னா, அந்த அம்மாவுக்கு நான் பதில் சொல்லலை. எனக்கு ரொம்ப வருத்தம் என்னென்னா, வாழ போகிறது வந்து உங்கள் கம்யூனிட்டி வந்து உங்கள் பையனோட வாழ போகிறதில்ல. உங்கள் பையனை ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ண போகிறீங்க. அந்த பையன் பத்து வருஷம் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டான், பத்து வருஷமாக பதினஞ்சு வருஷமாக. இப்போ உங்கள் கம்யூனிட்டிக்காக அந்த பையனை உங்கள் கம்யூனிட்டிலே ஒருத்தனை ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்கன்னா அந்த பொண்ணோட சாபம் இந்த வீட்டுக்கு வருமா வராதா, எரிச்சிரும் உங்கள் வீட்டை அப்படின்றத அந்த அம்மா மறந்துட்டாங்க. ரெண்டாவது, பையன் தான் நான் வாழ போகிறான், அந்த அவன் கம்யூனிட்டி பார்க்கல, அவன் ஜாதி சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டு நீ என்ன கோத்திரம் என்ன குலம் அதெல்லாம் பார்க்கல. அவன் வந்து அந்த பொண்ணை பிடிச்சிருந்து, பொண்ணுக்கு இவனை பிடிச்சிருந்து ப்ரொப்போஸ் பண்ணாங்க, லவ் பண்ணாங்க, கல்யாணம்ன்ற ஒரு மூடுக்கு வந்துட்டாங்க, மோ மோடுக்கு வந்துட்டாங்க. அப்படின்னும் போது அவனுக்கு அது மகிழ்ச்சி இருக்க போய் தானே அவன் வந்து ஸ்டாண்ட் பண்ணுறான், எனக்கு அந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்ட்டு. இதுக்கு ரெண்டு தான் சொல்யூஷன். உங்கள் பையன் நல்லா இருக்கணும்னா அவன் ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு விட்டுறணும். இல்லாட்டியா வந்து ஏ பி அப்படின்னு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று, நீங்கள் சூசைட் பண்ணிக்கணும், நீங்களும் உங்கள் வீட்டுக்காரரும் சூசைட் பண்ணிக்கணும், சொந்தக்காரங்களாம் பயந்தாங்கன்னா பயந்தீங்கன்னா. பி இல்லைன்னா வந்து உங்கள் பையனை வெட்டலாம். இல்லை அந்த இப்போ இந்த திருநெல்வேலியில் நடந்து பார்த்தீங்களா, ஒரு ஒரு படுகொலை, ஒரு அப்பாவி பிள்ளையை வெட்டி கொன்னாங்களே, அவன் அவங்க வீட்டில் இருக்க பொண்ணு பண்ண தப்புக்கு அந்த பையனுக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. ஒரு கட்சிக்காரனும் கேட்கல, எல்லாம் நாமக்கே வசதி. அப்போ அது போல் ஒன்று, உங்கள் பையனை வெட்டிட்டு நீங்கள் ஜெயிலுக்கு போயிடுங்க, இதுதான் வந்து ஆப்ஷன். அப்போ எனக்கு வந்து எனக்கு தெரியும், நம்ம படித்தவங்களாம் பேசணும், நம்ம twenty first century twenty fifth சென்ச்சுரிக்கு போயிட்டுருக்கோம் அப்படிலாம் சொல்லும்போது நான் செகண்ட் ஆப்ஷன் ரூல்ட் அவுட். நீங்கள் சாவுறதும் தப்பு, உங்கள் லவ் பண்ண பிள்ளைகளை கொல்றதும் தப்பு. அப்போ முதல் ஆப்ஷன் உங்கள் பையன் நல்லா இருக்கணும். அப்போது உங்கள் பையன் முக்கியமாக உறவு முக்கியமாக? நீங்கள் கஷ்டப்பட்டப்போ அந்த உறவுகள் ஏதாவது உதவி பண்ணிச்சா? நீங்கள் அழுத போது அந்த உறவுகள் வந்து உங்களுக்கு தோள் கொடுத்துச்சா? உறவுகள்லாம் வந்து சாவுக்கும் கல்யாணத்துக்கு மட்டும்தான் இன்றைக்கி நாய போனதுக்கப்புறம் ஆகி போனதுக்கப்புறம் I think வந்து அவங்களுடைய வாதம் தவறானது. நான் இதன் மூலமாக அவங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, அந்த பையன் ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்க, அந்த பையன் நல்லா இருப்பான், அந்த பொண்ணு நல்லா இருப்பாங்க. மீறி அவன் சங்கடப்பட்டானா அதுதான் தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டு நாம் அந்த இடத்துல அமைதியாக இருப்பதை தவிர நமக்கு வழி இல்லை. ஆனால் அந்த பையனோட பேச்சில் இருக்கக்கூடிய நேர்மை, அந்த அவங்க வந்து ரொம்ப நேர்மையான குடும்பம் அப்படின்னால அந்த பையன் அது போல் கஷ்டப்பட மாட்டான் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கும் ப சிதம்பரம் இருக்கார். அவருடைய அவர் வந்து நாட்டுக்கோட்டை செட்டியார், நம்முடைய முன்னாள் ஃபினான்ஸ் மினிஸ்டர். அவங்க ம மனைவி சவுந்தரா சவுந்தரா கைலாசம் பொண்ணு நளினி சிதம்பரம் வந்து கொங்கு வேளாள கவுண்டர். ரொம்ப மோசமான ஒரு கம்யூனிட்டி நாட்டுக்கோட்டை செட்டியார். எதுக்குன்னா லவ் மேரேஜ்னால் அவங்களுக்கு அந்த ரெக்கக்னேஷனை கொடுக்க மாட்டாங்க, அப்படியே ஒதுக்கி வச்சுருவாங்க. ஆனால் அவர் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆனப்போ அந்த கம்யூனிட்டி அவர் ஒதுக்கி வச்சதா? அவங்க ரூல் ரெகுலேஷன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கலாம். அவரை தூக்கி வச்சு இன்றைக்கும் கொண்டாடுறாங்களா அந்த கம்யூனிட்டியில் ஒரு லீடர். அவர் வந்து பை மேரேஜ் அவர் அந்த கம்யூனிட்டியோட பார்வையில் தப்பு பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் படிப்பால், அவர் அறிவால், அவரோட பதவியால், அவர் பணத்தால் அவர் இன்றைக்கும் வந்து மதிக்கத்தக்க இடத்துல இருக்கார்ல. அப்போது லவ் மேரேஜ் அப்படின்னு வரும்போது பணம் தான் அந்த இடத்துல. இப்போ நீங்கள் மதுரையில் மு க அழகிரி அவர்கள் இருக்காங்கன்னா, அவங்க கல்யாணம் பண்ணது வந்து ஒரு தலித் பெண்ணு தான் அந்த அம்மா. கருணாநிதி அதை பண்ணி வச்சார், அந்த அவங்க பையன் ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு. பட் அவங்கள யாரும் தலித்துன்னு பார்க்க மாட்டாங்களே, தலைவரோட மருமகன் தானே பார்ப்பாங்க, சிஎம்மோட அண்ணி தானே பார்ப்பாங்க, இப்போ இருக்கிற சிஎம்மோட அண்ணி தானே பார்ப்பாங்க, இப்போ இருக்கிற டெப்டி சிஎம்மோட பெரியம்மா தானே பார்ப்பாங்க. அதெல்லாம் பதவி பணம்லாம் வரும்போது இந்த இதெல்லாம் அடிபட்டு போயிடும். நான் லவ் மேரேஜை சப்போர்ட் பண்ணல, லவ் பண்ணிட்டாங்க, இதுக்கு இதுதான் சொல்யூஷன். அதனால தான் சொல்கிறேன். இப்போ இவங்களுக்கு ரெண்டு ரெண்டு குழந்தைகள், இவங்களுக்கு இவன் லவ் பண்ணிட்டான்ட்டு இவனுடைய எல்லாம் சொத்தெல்லாம் வாங்கிட்டு பெரிய பையனுக்கு கொடுக்குறேன் இல்லை பெரிய பொண்ணுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்துட்டு இந்த பையன் வீட்டை விட்டு ஓடுறா, நீ எக்கட கெட்டாத போய், இனிமேல் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கு கம்யூனிட்டி தான் முக்கியம், எனக்கு மக்கள் தான் முக்கியம், நான் அவங்க கூட நான் இருந்துக்கிறேன், இனிமேல் இந்த பக்கம் வராதுன்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த பெரிய பையன் இந்த சொத்தை பிடுங்குறாங்க இல்லையா, அவனும் நல்லா இருக்க மாட்டான். அவனுக்கு வர வேண்டிய அவனுக்கு போக வேண்டிய சொத்தை இவங்க வந்து அபகரித்து சில இடங்களில் அந்த பிள்ளைகள் அந்த வேலையை பண்ணும். லவ் பண்ணிட்டானா, லவ் பண்ணிட்டாளா, அப்போ அந்த சொத்தை வாங்கிடுங்க, அப்போ தான் தெரியும். இறங்கியே வரமாட்டாங்க. நான் ஃபிசிக்கலாக பார்த்துக்கேன், எவ்வளோ என் நம்பர் ஆஃப் எக்ஸாம்பிள் நான் அது போல் இடத்துல நான் பார்க்குறேன். அந்த சொத்து சொத்துன்னு பிள்ளைகளை ஒதுக்கி வைக்கிற இடங்களில் பார்த்தீங்கன்னா சொத்தை வாங்கிட்டு நீ எக்கட கெட்டாவது போகணும், ஒழிஞ்சு போகணுன்னு திட்டி தண்ணி ஊற்றிட்டு நான் செத்துட்டேன், நான் தேவசம் பண்ணிட்டேன்னு சொல்கிற இடங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். யார் யாருக்காக அந்த சொத்து வாங்கப்பட்டதோ அவங்க வந்து முதல்ல இறந்து போய்டுறாங்க. அந்த பையனோ பொண்ணோ இறந்து போய்டுறாங்க. அதாவது இப்போ வீட்டில் வந்து அண்ணன் ஓடி போயிட்டான், தம்பிக்காக அந்த சொத்தை வாங்கிறான்னா தம்பி ஃபஸ்ட்டு செத்து போயிடுறான். இல்லை தங்கச்சி ஓடி போயிட்டா அக்காவுக்கு அந்த சொத்தை வாங்கிறாங்க அப்படின்னா அந்த அக்கா செத்து போயிட்டா, இல்லை கேன்சர் ஏதோ சம்திங் ஒரு ஒரு மாதிரி ராங்கான விஷயம் அந்த வீட்டில் நடக்குது. ஸோ அதனால் சொத்து, அங்கீகாரம், சம சமுதாய அங்கீகாரம், இந்த கம்யூனிட்டி ரெக்கக்னேஷன், அப்புறம் வந்து ஊர் ஒதுக்கி வச்சுருவாங்க. இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்கள் கல்யாணம் உங்களுக்கு இல்லை, உங்கள் புருஷனுக்கு இல்லை, உங்கள் பையனுக்குன்னும் போது அவன் ஆசைப்பட்டதை பண்ணி வைங்க அப்படின்றதான் நான் சொல்கிறது. நான் சரியாக தவறான்றது உங்களோட பார்வைக்கு விடுறேன். என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறது சரி என்பதை நான் நம்புகின்றேன். ஏன்னா அந்த பொண்ணோட பாவம் வராது, லவ் பண்ண பொண்ணோட பாவம் வராது. கம்யூனிட்டி என்றைக்குமே நமக்கு சப்போர்ட் பண்ணதில்லை. அது பணம் இருந்தால் அந்த கம்யூனிட்டி நம்ம பின்னாடி நிற்கும், பணம் இல்லைன்னா ஒரு நாயும் வராது. நீங்கள் ஒன்றுமே இல்லாத போது அந்த கம்யூனிட்டி வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கா? பண்ணியிருக்காது. அப்படியே அதை போய் தூக்கி வச்சு ஆடிக்கிட்டேன். அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய சின்ன விஷயங்கள் என்னென்னா, அது வந்து வாழ்வுடைய அனுபவத்திலிருந்து இந்த விஷயங்கள். இதை பார்த்துட்டு நம்ம பார்க்க வேண்டிய விஷயத்தை பார்ப்போம். ஒவ்வொரு வார கடைசியிலும் உங்களால் முடிந்த பணத்தை சேர்த்து வைங்க. அது வந்து நூறுரூபா வந்தால் கூட பரவாயில்ல, அந்த சேமிக்கிற பழக்கத்தை கொண்டு வாருங்கள். ஒன்று. ரெண்டாவது, பிரச்சனை வரும்போது ஈகோ பார்க்காமல் அப்பா அம்மாவுடன் கலந்து ஆலோசனை ஆலோ ஆலோசனை செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் உங்கள் மீது மிகவும் அக்கறை கொண்டவர்கள் அவர்கள் என்பதால் அவங்ககிட்ட நீங்கள் வந்து அந்த ஈகோலாம் பார்த்து பேசுறதை தவிர்த்துறாதீங்க. அது உங்களுக்கு உங்கள் மனைவி ரொம்ப பிடிக்குமா, மனைவிகிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, அவங்கள டிஸ்கஸ் பண்ணுங்கள். உங்களை லவ் பண்ணக்கூடிய ஆட்கள், இந்த சென்ஸ் வந்து உங்களோட நலம் நாடக்கூடிய நண்பர்கள், அவங்ககிட்ட நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ண. எடுத்து எங்கள் வந்து நீங்களாக ஒரு முடிவு எடுத்து மனம் போன போக்கில் எதுவும் செய்யாதீர்கள். மூன்றாவது, நண்பர்களை தேர்வு செய்வதில் ரொம்ப கவனமாக இருங்க. தேவையற்ற நண்பர்கள் வாழ்வுடைய திசையை வேறு பக்கம் கொண்டு போயிடுவாங்க. நம்மளை மாட்டி விட்டுட்டு அவங்க பாட்டு ஓடி போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அனுபவிப்பு அனுபவிக்க போகிறது நீங்கள் தான். ஸோ கவனம் இருக்கட்டும். அவ்வப்போது தனிமையில் இருங்க. உங்களை நீங்களே நன்றாக புரிந்து கொள்வீர்கள். அப்போ அப்போது எடுக்கும் முடிவுகள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். எந்த தொழில் துறையில் இருந்தாலும், எந்த தொழிலில் நீங்கள் இருந்தாலும், எந்த வேலையில் இருந்தாலும் உங்களை நாலேஜை அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க. எஜுகேட் your self. அதுதான் அதுக்கு அதுக்கு ஒரே ஒரு விஷயம், படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கணும். உங்கள் உடல் நலத்தில் மனநலத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும். இது ரொம்ப முக்கியம். வாழ்வினுடைய வாழ்க்கையோட ஃபவுண்டேஷன் இதுதான். இதில் கோட்டை விட்டுலாம் எல்லாமே சரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் உடற்பயிற்சி ரொம்ப அவசியம். எனக்கு தியானத்தில் நம்பிக்கை இல்லை, ஆனால் வந்து தனிமையில் எதையும் சிந்திக்காமல் இருக்கிறது தான் இவ நான் இருக்க சொல்லுவேன். இதுதான் இவங்க தியானம்னு சொல்கிறாங்க. தனிமையில் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் எதையும் சிந்தனை, அந்த சிந்தனை வராமல் இருக்காது. ஒரு டைமுக்கு அப்புறம் அது வந்து குறைஞ்சிரும். அது எதையும் சிந்திக்காமல் உட்காந்துருங்க, பெரிய மாற்றம் வரும் இது தினமும். அண்டு நிறைவாக என்னென்னா, ரெண்டு விஷயம் மூன்று விஷயங்கள். அதில் அதில் வந்து முதல் விஷயம் வந்து, மற்றவர்களை உங்களை விரும்ப வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். நீங்கள் மற்றவர்களை வந்து மதியுங்கள், அவங்களுக்கு அன்பு செலுத்துங்க, நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். அது வந்து எப்படி சொல்கிறது, அதாவது இது நடக்கும்னா learn to love yourself first, அதுதான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து எண்ணங்களில் தூய்மையாக இருங்கள். உங்களால் முடிந்த உதவியை நலிந்தோருக்கு மனப்பூர்வமாக செய்யுங்கள். யார் வந்தாலும் வராவிட்டாலும் இறைவன் உங்களோட பயணிப்பார். ஸோ இந்த எட்டு விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கும் போது இதை வந்து மேலே சொன்ன அந்த எட்டு விஷயம் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா திறக்காத கதவு கூட திறந்து விடும். திறக்காத கதவு கூட திறக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள், அதனால் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணேன். பட் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வேறு. ஒரு குருவை வந்து ஒருவர் சந்திக்கின்றார். எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவர் போய் சந்திக்கிறார். என்ன பிரச்சனை என்று குரு கேட்கின்றார். என்னிடம் வேலை பார்க்க நல்ல வேலையாட்கள் கிடைப்பதில்லை, கிடைச்சாலும் கொஞ்ச நாள் இருக்காங்க, ஓடி போயிடுறாங்க, சிலர் வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அவன் பாட்டு புலம்ப ஆரம்பித்தான். குருவுக்கு அவன் பிரச்சனை முடிஞ்சு போய் புரிஞ்சு போச்சு. அவன் உடனே அவர் அவருக்கு ஒரு சம்பவத்தை சொல்கிறார். என்னென்னா வந்து ஒரு பழங்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் ஒரு மேனேஜர் ரொம்ப நாளாக வேலை பார்க்குறார். ஒரு குறிப்பிட்ட ஆர்டர் வருது. அந்த ஆர்டரை முதலாளி கூப்பிட்டு இது நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மேனேஜர் என்ன பண்ணாருன்னா, கம்பெனிக்கு நல்லதுக்காக ரொம்ப நேர்மையானவர். எப்போதுமே வந்து நம்ம ஒரு பொருளை வந்து ஏற்றுமதி பண்ணணும்னா ஒரு இடத்துல வாங்கினா தானே முடியும். அப்போ ஒரு எப்போதுமே வாங்கக்கூடிய இடத்துலேருந்து வாங்காமல் இன்னொரு இடத்துல அந்த பொருளை வாங்குறார். வாங்கினதுனால கம்பெனிக்கு ரெண்டு லட்ச ரூபா மிச்சம். அதை அனுப்பிச்சிடுறாரு. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த பொருள் அங்கே போய் சேரும்போது அந்த பொருள் கெட்டு போயிடுது. ஸோ கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு லட்ச ரூபா நஷ்டமாயிடுது கம்பெனிக்கு. இது ரொம்ப வருத்தமாயிடுது. நம்ம கம்பெனிக்கு நல்லது பண்ணோம், ஆனால் நம்மளால் கம்பெனிக்கு வந்து ஒரு அஞ்சு ஆறு லட்ச ரூபா நஷ்டமாயிடுச்சு, இனிமேல் நீங்கள் வேலையில் இருக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுப்பார், ராஜினாமா கடிதத்தை ஓனர்கிட்ட. ஓனர் சொல்லுவார், இதுக்கு ஏன் ராஜினாமா கடிதம், நீங்கள் வேணுன்ட்டு பண்ணல, கம்பெனிக்காக நல்லது பண்ணீங்க, இங்கே தப்பு நடந்துச்சு, இன்னொரு முறை இந்த தப்பு பண்ணாமல் இருங்க அப்படின்னு சொல்லி ராஜினாமா கடிதத்தை கிழிச்சு குப்பத்தூரில் போட்டு போய் வேலையை பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவார். எதிர்க்க வந்து ஒரு ஃப்ரெண்டு உட்காந்துருப்பார். அவர் ரொம்ப ஆச்சரியமாயிடும். என்ன முத்துகிருஷ்ணன், அவர் பேர் அந்த ஓனர் பேர் முத்துகிருஷ்ணன், என்ன முத்துகிருஷ்ணன் இப்படி இருக்க நீ, உன் கம்பெனிக்கு ஆறு லட்ச ரூபா நஷ்டம், பெரிய நஷ்டம் அது, அவனை போய் மன்னிச்சு விட்டுட்டியே அப்படின்னு சொல்லும்போது அந்த ஓனர் சொன்ன விஷயந்தான், தண்டனை கொடுத்து அவனை அவரை வீட்டுக்கு அனுப்பிட்டா இந்த கம்பெனி தான் நஷ்டம். ஏன்னா அவன் இப்போ இந்த இடத்துல அவன் பெற்ற ஒரு அனுபவத்தை வைத்துக்கொண்டு வேறு வேலைக்கு போயிடுவான். தவறை மன்னித்து தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் அவனும் நமக்கு விசுவாசமாக வேலை செய்வான், நமக்கும் ப்ராஃபிட் மார்ஜின் ப்ராஃபிட்லாம் ப்ராஃபிட் லெவல்லாம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த கதையை தான் குரு வந்து அந்த எல்லாமே எனக்கு சரியில்லை அப்படின்னு புலம்புன அவர்கிட்ட சொல்லுவார். அப்போ வந்தவனுக்கு அது புரிஞ்சுது. அப்போது அவனுக்கு குரு சொன்ன ஒரு விஷயம்தான், ஒரு லைன் தான், தண்டித்தலை விட தட்டு கொடு தட்டி கொடுப்பது தான் பலன் அதிகம். ஒருத்தனுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கறத விட அவனை பேட் பண்ணுறது, தட்டி கொடுக்கறது தான் வந்து பெரிய பலன் இருக்குது. அதுதான் சரியான விஷயமும் கூட. இது ஏன் இது சொல்கிறேன் நான் இன்றைக்கி, நேற்று எங்கள் குழுவில் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம், அவர் வந்து வெளியேறக்கூடிய சூழ்நிலை.
ஒரு அந்த ஜே குரூப்பில் இருந்து அந்த அந்த மாதிரி வெளியேறியவர் நேற்று சந்திக்கிறோம். சந்திக்கும்போது அங்கே அது நடந்த விஷயங்கள் நான் சொல்ல விரும்பலை. எனக்கு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்த கோபம் இப்போ இல்லை. சரி, நான் எல்லாரும் குறுகிய காலம் வாழப்போகிறோம், தப்பு நடந்து போச்சு, இதை ஏன் வந்து புண்ணை வந்து குச்சி வச்சு கொடுத்து அதை பெருசாக்கி அப்படி ஈர பேனாக்குற வேலை, அது பாட்டு போட்டோம், குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் உடனே அந்த குரூப்போட ஹெட்டு, அம்பர்லா குரூப்போட முன்னாள் தலைவர் பரத் சீனிவாசுக்கு மெசேஜ் போட்டு, அவங்க இது மாதிரி வந்தாங்க அவங்க ஃப்ரெண்டோட, அதனால் அவங்கள நம்ம சேர்த்துக்கலாம் பரத், அப்புறம் கூப்பிட்டு சொல்லிட்டேன், நம்ம இது பெருசு பண்ண வேணாம், அதுக்குள்ளே என்ன டீட்டெயிலாம் நம்ம பேச வேண்டாம், அவங்க நல்ல பெண்மணி, நல்ல அருமையான ஆள், ஸோ இதை கடந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டு அதுக்கப்புறம் அவங்க குரூப்பில் இன்டாக்ட் பண்ணிக்கிட்டாங்க. இது வந்து இது நேற்று நடந்த சம்பவம். இன்றைக்கி அதாவது எனக்கு வந்து ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ஓணம் சாப்பாடு கிடச்சிது, சோறு தின்னும் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளே ஒரு மெசேஜ் வருது. என் நண்பர் வந்து ஒரு ஒரு எனக்கு ஒரு பஞ்சபாண்டவர் அணி ஒரு அணி இருக்குது. அதில் ஒருத்தன் வந்து ஒரு ரொம்ப மோசமான கெட்ட வார்த்தை சொல்லி, அதாவது அவங்க அம்மாவை த தவறுதலாக, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா அவங்க அம்மா வந்து நடத்த கெட்டவ அப்படின்றத அர்த்தம். அந்த வார்த்தையை சொல்லி திட்டுறாங்க. வளர்ந்தவங்க எல்லாருக்கும் பொம்பளை, எல்லாருக்கும் பிள்ளைகள் இருக்குது. எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. நம்ம ஒரு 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 டீமாக வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், இது எப்படி இந்த வார்த்தைகள் வரும்? அப்போது நான் மெசேஜ் போட்டுட்டேன். நான் என்ன மெசேஜ் போட்டேன், இது தவறு, இது எட்டாம் தேதி நாம் சந்திப்போம் திருச்செந்தூரில், எட்டாம் தேதி காலையில், இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். இதுக்கு வந்து இதில் தான் வந்து ஏபிசி ஒன்று தனியாக, ஒன்று சேர்ந்து, இல்லை யாரும் இல்லாமல். இதில் ஆக்சுவலாக எனக்கு எந்த இதுவுமே கிடையாது. ஆனால் அதில் நான் சொன்ன ஒரு விஷயந்தான், இந்த ஒரு ஒரு லீடர் வந்து எப்படி இருக்கணும்னா அரவணைச்சு போகணும். இப்போ நேற்று அந்த அந்த அம்மா வந்தாங்க, சரி பழைய கதையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து எதுவும் சொல்ல, அவங்க வந்து ஓன அழுதாங்க, இதெல்லாம் நடந்திருக்க. அப்புறம் நான் என் நண்பர் ஒருத்தருக்கு ஃபோன் போட்டேன், கார்த்திக், அவங்களும் இருந்தாங்க, நடந்தது உண்மையான ஆமான்னு சொன்னார். தேம்பி தேம்பி அழுதாங்க, அவங்களுக்கு பதில் கிடையாது. அப்புறம் சரி ஓகே it's okay, நான் இது நான் பெருசு பண்ணல, இதை விட்டுருங்க, இது அப்படியே ஜஸ்ட் லைக் that வந்து அடுத்த கட்டம் போங்க, நீங்கள் கொஞ்சம் இனிமேல் ப்ராப்பராக இருக்கணும், நம்மளை யாரும் மிஸ்ஹேண்டில் பண்ண விடக்கூடாது, நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ண விடக்கூடாதுன்னு அட்வைசஸ்லாம் சொல்லி அனுப்பிச்சாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவங்க வந்து இதை பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதனால் இது அதெல்லாம் ஒரு ம இங்கே எவனுமே யோக்கியம் கிடையாது, எவனுமே நல்லவங்க கிடையாது இந்த உலகத்தில். அப்புறம் ஏன் அந்த பாவம் அந்த குழந்தைக்கு போய் வந்து அந்த அந்த அம்மாவுக்கு போய் நம்ம பனிஷ்மெண்ட்டை கொடுத்துருக்கு, பனிஷ்மெண்ட் கொடுக்குற நான் வந்து யோக்கியமா, இந்த கேள்விலாம் இருக்குல்ல. அப்போ இதை கடந்து போகிறான் இல்லையா, அதுதான் ஒரு லீடருக்கான அடையாளம். நான் லீடர்ன்றதை நான் வந்து நம்புகிறேன். இவன் வந்து ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி வந்து ஒரு ஒரு படு மோசமான கெட்ட வார்த்தையை சொல்கிறான்னா, அப்போ நான் அவருக்கு சொன்னது அந்த குரூப்பில், அது என்னையும் என் அம்மா நீ சொன்னதுக்கு சமம்.
இது வந்து சரியான நான் கோவம்லாம் படல, ரொம்ப சாஃப்டாக கம்யூனிகேட் பண்ணேன். இது வந்து இந்த மெச்சூரிட்டி நான் லெவல் வந்து இந்த மெச்சூரிட்டி லெவல் கூட இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி இயங்க முடியும்? தான்ற திமிர் அடைத்து அதை அடித்து உடைக்கப்படும் இந்த கடவுளால். என்னால் தான், நான் தான், இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் சொல்கிறேன், நான் நான்லாம் நத்திங். எனக்கு இருக்கிற நிறைய பேர் சொல்லுவாங்க சொக்கலிங்கம் பெரிய எப்படி இதெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஒரு ஒருத்தனும் வந்து என்ன லெவலில் இருக்காங்க. நீங்கள் வந்து நீங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு கேல்குலேஷன், நாலு பேர் பார்ட்னர், இவ்வளோ பணம் போட்டிருக்காங்க, இவ்வளோ பர்சன்டேஜ், அந்த பர்சன்டேஜ் அரைவ் பண்ண எனக்கு தெரியல. நான் உடனே எங்கள் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கோயம்புத்தூரில் டாக்டர் இது வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லுங்கள். ஒரு சாதாரண வந்து second standard third standard calculation இது மறந்துட்டேன். நான் ஒரு புத்திசாலின்னு எவனா சொன்னேன்னா என்னை விட முட்டாள் எவனும் இல்லைன்ற நம்பக்கூடிய நான். அப்போ இவங்கெல்லாம் வந்து தன்னை பெரிய ஆள், தான் பெரிய பிறவி விஞ்ஞானி, வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு கூட பிறந்த தம்பி, ஐ ஐன்ஸ்டீனு, நியூட்டனு இப்படிலாம் நினச்சிட்டாங்கன்னா அதோட விளைவுகள் மோசமாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல அந்த அந்த கதை சொன்னது தான், யாரையும் தண்டிக்காதீர்கள், யாரையும் தவறாக பேசாதீர்கள், தட்டி கொடுத்தா அடுத்த கட்டம் நகர்த்தி கொண்டே போங்க, நீங்களும் நகர்ந்துருவீங்க. அவங்க நகர நகர நாமும் நகருவோம், எல்லாருமே உயர போவோம் நல்ல விஷயத்துக்கு நோக்கி. ஸோ இதை என் அனுபவபூர்வமாக நடந்த விஷயம் நேற்று இன்றைக்கி நடந்தனால இந்த கதையை நான் எடுத்துக்கிட்டேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.